வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களுடைய ஆர்ஜே நர்மதா. இன்றைய தினம் வந்து ஹிஸ்ட்ரியில் நாங்கள் என்ன விஷயமா பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கண்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பூங்கா அப்படின்னு சொன்னால் இந்த பேராதனிய தாவரவியல் பூங்கா தான். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆசியாவில் உள்ள மிக அழகிய தாவரவியல் பூங்காக்களில் இலங்கை மத்திய மலைநாட்டில் வந்து கண்டியில் இருக்கக்கூடிய பேராதனிய தாவரவியல் பூங்காவும் ஒன்றாக காணப்படுகிறது. 147 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த விசாலமான தாவரவியல் பூங்கா என்பதுடன் பல வகையான ஓர்கிட் மலர்கள், 4000த்திற்கும் மேற்பட்ட தாவர இனங்கள், குறிப்பாக ஓர்கிட் மருத்துவ செடிகள் மற்றும் பாமரங்களையும் வந்து இங்கே அதிகளவில் காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றமையும் வந்து குறிப்பிடத்தக்கது. தாவரவியல் பூங்காவுக்கு வந்து கொழும்பு கம்பெனி தெரு, களுத்துறை ஆகிய இடங்கள்ல இருந்து தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தாவரங்களை வந்து நட்டு பராமரிக்கப்பட்டதுக்கு பிறகு தான் வந்து 1843ஆம் ஆண்டு வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு 1912ஆம் ஆண்டு வந்து இந்த பூங்காவுக்கு வந்து விவசாயத்துறை திணைக்களத்தின் கீழே வந்து மீள நிறுவப்பட்டமை அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த தாவரவியல் பூங்காவினை வந்து பார்வையிட வரும் மக்களின் எண்ணிக்கை வந்து வருடத்துக்கு 2 மில்லியனாக உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். பேராதனிய பூங்காவில் வந்து இந்த ஓர்கிட் மலர்களை வந்து ரசிக்கிறதுக்கு வந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இலங்கையில் வந்து பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் வந்து பேராதனிய தாவரவியல் பூங்காவும் வந்து ஒன்றாக காணப்படுகிறது. இந்த பேராதனிய பூங்காவை வந்து போய் பார்த்தவங்களும் இருப்பீங்க, பார்க்காதவங்களும் இருப்பீங்க, அதாவது இந்த வரலாறு தெரிஞ்சவங்களும் இருப்பீங்க, தெரியாதவங்களும் இருப்பீங்க. ஸோ இந்த காணொலியின் மூலமாக வந்து தெரியாதவங்கள் நீங்கள் பயன்பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நன்றும் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.